வணக்கம். இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிறது பார்த்தோம்னா, ஒவ்வொரு கிரகங்களுக்கும் திசை உண்டு, தசா கிடையாதுங்க. திசைனா டைரக்ஷன் அப்படின்னு பேருங்க. ஸோ இப்போது நம்ம பாப கிரகங்களை எடுத்துக்கோங்க. இப்போ பாப கிரகங்களில் சூரியன் எங்கே உச்சமாவார்? யாராவது சொல்ல முடியுமா? பாவ கிரகங்களில் சூரியன் எங்கே உச்சமாவார்?
மேசத்துல சார்.
அது என்ன திசை சார்? இங்கே என்ன திசை இது?
கிழக்கு கிழக்கு சார்.
கிழக்கு திசை.
கிழக்கு. சரி, சனி பகவான் பாவகிரகமா? அவர் எங்கே உச்சமாவார்?
துலாம்ல.
அது என்ன திசை?
தெற்கு.
கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு. கிழக்கு, தெற்கு, மேற்கா?
தெற்கு. மேற்கு மேற்கு.
ரைட். செவ்வாய் உச்சமாகிறாரா? பாவகிரகங்கள் மூணு பேரையும் போட்டோமா? இவர் எங்கே உச்சமாகிறாரு? இங்கிருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. நாலு தான். கிழக்கு, தெற்கா? செவ்வாய் எங்கே உச்சமாகிறாரு? கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு. கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு. கிழக்கு, தெற்கு, தெற்க தெற்கு தெற்க தெற்க தானே உச்சமாகிறாரு.
மகரம் மகரம்.
ஓகேயா? இப்போ பாவகிரகங்கள்னு சொல்லிட்டோம். அப்போ சுபகிரகங்கள் தங்களோட முதல் ஆதிபத்திய வீடு. இப்போ சுக்கிரன் எடுத்துக்கோங்க. முதல் வீ முதல் ஆதிபத்திய வீடு இங்கே போட்டுக்குவோம். இப்போ சுக்கிரன் எந்த திசையில் இருக்காரு? சுக்கிரன் எந்த திசையில் உட்காந்துருக்காரு? இது கிழக்குனா இது என்னங்க?
தெற்கு. தெற்கு சார்.
அப்படியே அப்படியே அம்புக்குறி போட்டுங்க, முன்னாடி சேர்த்துங்க. அப்போ என்ன சொல்லணும்? தென் தென் கிழக்கு சொல்லாமா?
தென்கிழக்கு.
ஓகே. இப்போ சுக்கிரனோட திசை தென்கிழக்கு. இப்போ சந்திரன் எடுத்துக்கோங்க, அவரோட வீட்டிலே போட்டுருவோம், சுபகிரகம்ல அவர். சரி, இப்போ இப்போ சந்திரன் உட்காந்துருக்க என்ன திசையில் உட்காந்துருக்காரு? இது கிழக்கு, தெற்கு, மேற்குனா இது என்னங்க?
வடக்கு. வடக்கு.
வடக்கு.
வடக்கு வடக்கு.
இதை இதையும் ஜாயின் பண்ணுங்க, என்ன வருது? வட
வடமேற்கு.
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 மேற்கு.
சந்திரனோட திசை வடமேற்கு. சரிங்க. இப்போ வேற புதனை மட்டும் எனக்கா ஞாபகம் வச்சுங்க. புதன் வடக்குன்னு வச்சுங்க. கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு.
இந்த டப்பா இந்த ஏலத்து என்னடா இருக்கு?
புதன் மட்டும் வடக்குன்னு வச்சுங்க. சரிங்க, புதனை மட்டும் மனசில் வச்சுங்க. இப்போ குருவோட வீடு இந்த வீட்டுக்கு வந்துடுவோம், ரெண்டாவது வீட்டுக்கு வந்துடுவோம்.
பெருசா இந்த ஏலத்து என்ன இருக்கு?
குருவோட வீடு பன்னெண்டாவது வீட்டுக்கு இங்கே வந்துடுவோம்.
ம்?
இது என்ன திசைங்க?
கூட்டா?
இது என்ன திசை?
ஆ.
வடக்கு.
வடக்கு. இது அப்படியே ஆரோ, இது அம்புக்குறி போட்டுங்க, வட
பெருசா இருக்குப்பா.
வடகிழக்கு.
வடகிழக்கு.
வடகிழக்கு அப்படின்னு போட்டுக்கணும். அடுத்து இப்போ நம்ம என்ன சொல்லிட்டோம்? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு சொல்லிட்டோம். இன்னும் எட்டு, ஒம்பது அப்படிங்கிறது என்னங்க? ம பாம்பு மட்டும் விடுபட்டிருக்கோம், ராகு கேதுகளுக்கு மட்டும் விடுபட்டிருக்கோம். அப்போது ராகுக்கு என்ன அப்படின்னா உங்களுக்கு திசை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாம்புன்னு மொத்தமாக எடுத்துக்கலாம்.
Yes sir.
எடுக்கும்போது தென்மேற்கு அப்படின்னு எடுத்துங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போது நாம் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா இந்த கான்செப்டு, இது திசைகளை குறிக்கும். இப்போ பாருங்கள், சூரியன் வந்து பாபகிரகங்களை ஃபஸ்ட்டு போட்டுறோம். பாபகிரகங்கள் உச்சமும் பெறக்கூடிய வீட்டில் போடுறோம். சூரியன் கிழக்கே இங்கே போட்டிருக்கோம் பாருங்க. சூரியனோட திசை, மைக் ஆஃப் பண்ணிங்க. சூரியனோட திசை கிழக்கு வந்துருச்சா? அடுத்த பாவகிரகம் சனி, இங்கே என்ன வருது? இப்போ பாருங்க, இது கிழக்குன்னா இது தெற்கு மேற்கு வடக்கு, கிழக்கு தெற்கு மேற்கு. அப்போ சனி பாருங்க மேற்க உச்சமா, மேற்க தான் அவரோட திசை. அடுத்து மற்றொரு பாவகிரகம் செவ்வாய். அப்போது இது ஃபஸ்ட்டு என்னங்க, இது கிழக்குன்னா இது தெற்கா, செவ்வாய் தெற்கு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் பாருங்க, சந்திரன் இருக்கக்கூடிய வீடு வந்து கிழக்கு தெற்கு மேற்கு வடக்கா, அதை முன்னாடி உள்ளதையும் போடுவோம் வட மேற்கு. புதனை பொறுத்த வரைக்கும் நம்ம நினைவில் வச்சுக்கிறோம், வடக்குன்னு மட்டும் ஞாபகம் வச்சுங்க, இது மனப்பாடம் பண்ணணும். குருவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது என்ன, இது வடக்கா, வடக்கையும் இதை இணைங்க, வடகிழக்கு. இந்த ஜாஸ்திங்க. இப்போது இந்த திசைகள் உங்களுக்கு மனப்பாடம் பண்ணாமல் சொல்லி கொடுத்துருக்கோம். ராகு கேதுகளுக்கு பொறுத்த வரைக்கும் அதாவது பாம்புன்னு ஒரு வார்த்தையை சொல்லுவோம், அவங்களுக்கு தென்மேற்கு அப்படிங்கிறத வச்சுக்குவோம். ஓகேங்களா? இப்போது இதிலே நாம் வந்து இன்னொரு சூட்சுமத்தையும் பார்ப்போம். இப்போ உச்சம் பெறக்கூடிய வீடெல்லாம் இருக்கட்டுங்க. ஆ ஓகேங்களா? இப்போ இதில் ஒன்றே ஒன்று மாத்திரம், என்ன மாத்திரம்னா இதெல்லாம் போட்டுறோம். குரு பகவானை மட்டும் இங்கே கொண்டு வந்துடுவோங்க, குருவை மட்டும் இங்கே கொண்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு. இன்னும் ஒன்று விடுபட்டிருக்கு. என்ன விடுபட்டிருக்கு? புதன் இங்கே போட்டுருவோம். இப்போ இது என்னன்னா ஹோரையை பற்றி இப்போ பார்க்க போகிறோங்க. முதல்ல பார்த்து திசைகளுக்காக போட்டோங்க. இப்போ ஹோரைகளுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, ஹோரைகளை ஈஸியாக மனப்பாடம் பண்ணாமல் மனசில் ஏற்றிக்கிறது எப்படிங்கிற பார்க்க போகிறோம். அப்போ முதல்ல பாவகிரகங்கள் உச்சம் பெறக்கூடிய வீட்டில் எழுதிடுவோங்க. அப்போ சூரியனை போட்டுட்டோம், சனியை போட்டுட்டோம், செவ்வாயை போட்டோம். அடுத்து சுபகிரகங்களில் மொதல் ஆதிபத்திய வீட்டிலே போட்டுருவோம். சுக்கிரன், புதன், சந்திரன், குரு இவங்கள மொதல் ஆதிபத்திய வீட்டில். அப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு கிரகங்கள் தான். ஹோரையில் ராகு கேதுகளுக்கு இடம் கிடையாது. அப்போ என்ன பண்ண போகிறோம், இப்போது இன்றைக்கி சூரியன் வச்சுங்க, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்னு வச்சுங்க, ஆறு டு ஏழு என்ன வரும்? சூரிய உரை. அடுத்த ஓரை என்ன? சுக்கிர உரை. அடுத்த ஓரை என்ன? புதன் உரை. அடுத்த உரை சந்திர உரை. அதுக்கு அடுத்த உரை சனி உரை. அதுக்கடுத்து குரு உரை. அதுக்கடுத்து செவ்வாய். அதுக்கப்புறம் மறுபடியும் சூரிய உரை. ஸோ அப்போ நீங்கள் இப்போ எத்தனை மணி இப்போ ஓடிக்கிட்டு இருக்குன்னு பார்த்துக்கணும். இப்போ மணி பதினொன்றரைன்னு வச்சுங்களேன். இப்போ ஆறு டு ஏழு சூரிய உரை, ஏழு டு எட்டு, எட்டு டு ஒம்பது, ஒம்பது டு பத்து, பத்து டு பதினொன்று, பதினொன்று டு பதினொன்று டு பன்னெண்டு என்ன குரு ஓரை வந்துடும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மணி நேரத்தையும் ஆறு டு ஏழு, ஏழு டு எட்டு, எட்டு டு ஒம்பது, ஒம்பது டு பத்து, பத்து டு பதினொன்று, பதினொன்று டு பன்னெண்டு குரு ஓரை. இப்போ நீங்கள் எத்தனை மணின்னு பார்த்துக்கிட்டு இதை மனசில் வச்சுக்கிட்டு என்ன ஓரை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு எளிய முறையில் மனப்பாடம் பண்ணாமல் ஹோரைகளை கண்டுபிடிக்கிறதுங்க. இதில் யாருக்கு எதுவும் சந்தேகம் இருக்கா? நான் சொன்ன திசைகள் வந்து எளிமையாக இருந்துச்சா? அதே நேரம் அடுத்து வந்து ஓரையும் வந்து சொல்லிட்டேன்.
சார், இந்த ஹோரை மட்டும் கொஞ்சம் மறுபடியும் சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைம்மா, ஹோரையை பொறுத்த வரைக்கும் முதல்ல பாபகிரகங்கள்லாம் உச்சம் பெறக்கூடிய வீட்டில் போட்டுங்க. சூரியன் மேஷத்தில் உச்சம், சனி பகவான் துலாத்தில் உச்சம், செவ்வாய் மகரத்தில் உச்சம் போட்டோமா? ஃபஸ்ட்டு பாவகிரகங்களை போட்டோம். அடுத்து சுபகிரகங்கள்லாம் தன்னோட மொத ஆதிபத்திய வீட்டிலே போட்டுருவோம். அப்போ சுக்கிரன் மொத ஆதிபத்திய வீடு இங்கே போட்டுருவோம். புதனோட மொத ஆதிபத்திய வீடு இது. சந்திரனோட ஒரே ஆதிபத்தியம் தான் அங்கே போட்டுருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவானோட மொத ஆதிபத்தியம் இது. அப்போ பாருங்கள், சூரிய உரை, சந்த் சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய் இப்படி வந்துடும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து காலையில் புதன்கிழமை காலையில் ஏழு டு எட்டு, ஏழு மணிக்கு மேலே என்ன உரைன்னு பார்க்கணும். டக்கு நீங்கள் என்ன பண்ணணும், புதன்கிழமைனா புதன்கிழமை புதன் எங்கே இருப்பார் ஞாபகம் வச்சுக்கணும். புதன் மொதல் ஆதிபத்திய வீட்டில் இருப்பார். ஆறு டு ஏழு அங்கே இருப்பார். ஏழு டு எட்டு சந்திர உரை, எட்டு டு ஒம்பது சனி உரை, ஒம்பது டு பத்து குரு உரை, பத்து டு பதினொன்று செவ்வாய் உரை, பதினொன்று டு பன்னெண்டு ஒன்று டு ரெண்டு அப்படின்னு சொல்லி பதினொன்று டு பன்னெண்டு அப்படின்னு எடுத்துக்கணும். இப்போ நான் சொன்னது புரிஞ்சுங்களா எல்லாருக்கும்?
Thank you sir.
ஈஸியாக மனப்பாடம் பண்ணாமல் உள்ளது. புரியுதா? புரியாதவங்க கேளுங்க. இன்னும் மூணு நிமிஷம் இருக்குது, ரெண்டு நிமிஷம் இருக்குது. புரியுதா? ஓரை வந்து நீங்கள் இப்போ திங்கக்கிழமை காலையில் எட்டு மணி ஆயிடுச்சு, என்ன ஓரைன்னு தெரியணும். அப்போ திங்கக்கிழமை யாரோட கிழமைநாதன் யார்? சந்திரனா? அப்போ சந்திரன் எங்கே இருப்பார்? கடகமனையில் இருப்பார். அங்கேருந்து அடுத்து என்ன வரும்? சனி வந்துடும். இப்போ ஆறு டு ஏழுதுன்னா ஏழு டு எட்டு சனி ஓரை, எட்டு டு ஒம்பது குரு ஓரை, ஒம்பது டு பத்து அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மணி நேரத்தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். புரியுதுங்களா?
சார், இது இந்த ஒரு ஒரு ஓரையில செய்யறது என்ன சார் நன்மை?
ஆ ரைட்.
எந்த
இப்போ சார் கேட்டிருக்காரு, ஹோரை எந்த அளவுக்கு பயன்படும், என்னென்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஹோரையை பொறுத்தவரை இருபத்தி நான்கு மணி நேரம் கொண்ட இந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு மணி நேரம் ராகு கேதுகளை தவிர இதர ஏனைய ஏழு கிரகங்களுக்கும் ஹோரை உண்டு. அந்த ஹோராநாதன் பார்த்தீங்கன்னா அந்த தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு மணி நேரத்தில் ரொம்ப அதீதமாக செயல்படுவாங்க. இப்போ உதாரணமாக சூரிய ஹோரையை பொறுத்தவரை அரசு அரசாங்க காரியங்களுக்கு, அதாவது ஒரு அரசியல் பார்க்க போகிறீங்க ரெக்கமெண்டேஷனுக்காக, இல்லை ஒரு மூத்த ஆஃபீஸரை போய் பார்த்து ஒரு ரெக்கமெண்டேஷனுக்காக போகிறீங்க. அப்போ சூரிய ஓரையில் போனால் ஜெயிச்சிடலாம். ஒரு பத்திரம் பதிய போகிறீங்க, இப்போ என்ன பண்ணலாம்? சூரிய ஓரை வந்து ஏதாவது வில்லங்கமான சொத்தாக இருக்குது, அரசாங்கத்தில் பிரச்சனை வந்துடும் நாளைக்கு அப்படி இப்படின்னு நினச்சிங்கன்னா சூரிய ஓரையில் போனீங்கன்னா அரசால் பிரச்சனை வராது. அதே மாதிரி அரசாங்க வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்க, அப்போ சூரிய ஓரையில் போய்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை. பொதுவாக சுக்கிரன் வந்து சுபகிரகம் இல்லையா, எல்லா விஷயங்களுக்குமே அவர் வந்து நல்லா இது பண்ணுவார். குறிப்பாக திருமண விஷயத்துக்கு ஒரு பொருத்தம் பார்க்கறதுக்காக ஜாதகம் கொடுக்குறோம், சுக்கிர ஓரையில் கொடுக்கலாம். ஒரு நகை வாங்க போகிறோம், சுக்கிர ஓரையில் போகலாம். ஒரு துணிமணி எடுக்க போகிறோம், சுக்கிர ஓரையில் போகலாம். வீடு வாங்க போகிறோம், சுக்கிர ஓரையில் போகலாம். சரி, சுக்கிரனா அது மாதிரி பயன்படுத்தலாம். புதன் ஓரை குழந்தைகளுக்கு கல்விக்காக நம்ம ப பள்ளிக்கூடம் சேர்க்க போகிறோம், இல்லை புக்கு முத முதன்னு ஒரு பரீட்சைக்கு பேனா வாங்க போகிறோம், ஒரு காம்படிஷன் எக்ஸாமில் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா புதன் ஓரையை பயன்படுத்திக்கணும். புதன் கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு பயன்படுவார். சந்திர ஓரை அவர் வளர்பிறை தேய்பிறைன்னு ரெண்டு நிலைகளை கொண்டிருக்கனால அவரை தவிர்த்துக்கலாம். சனி ஓரை எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் தடை தாமதம் உண்டாகும், அவரை தவிர்த்துக்கலாம். குரு ஓரை அனைத்து சுபகாரியங்களையும் செய்யலாம். திருமணமாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், வண்டியாக இருக்கட்டும், வாகனமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவர் மேட்ச் ஆவார். செவ்வாய் ஓரை, செவ்வாய் ஓரை பொறுத்தவரை சண்டை வம்பு தான் வரும். ஸோ அதை தவிர்த்துடணும். ஸோ வந்து செவ்வாய் ஓரை, சனி ஓரை, சந்திர ஓரைகளை தவிர்த்து சூரியன், சுக்கிரன், புதன், குரு ஓரைகளை பயன்படுத்துங்கள். பயன்படுத்தும் போது குறிப்பாக உங்களுடைய லக்னாதிபதி சுக்கிரன் அணியை சேர்ந்தவராக இருந்தால் சுக்கிர ஓரை பயன்படுத்துங்க. குருவோட அணியில் இருந்தாங்கன்னா குரு ஓரையை பயன்படுத்துங்க. இது வந்து உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். சரிங்க, நம்ம ஓரை எப்படி பார்க்குறது அப்படிங்கிற விஷயத்தை சொன்னோம். நன்றி.